Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்னைக்கு விசேஷ தினங்கள் பூஜை நாட்களில் செய்யக்கூடிய அருமையான பால் பாயசம் தாங்க செய்ய போகிறோம். இந்த தமிழ் வருட பிறப்பிற்கு இந்த பால் பாயசத்தை செய்து சாமிக்கு படைக்கும்போது நம்ம வீட்டில் அத்தனை சுபிக்ஷங்களும் பெருகும். இது கூடவே பர்ஃபெக்டான மெதுவடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இப்போ வாங்க, ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பால் பாயசம் செய்யறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட சீரக சம்பா அரிசி இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம நார்மல் பச்சரிசி எடுத்துக்கலாங்க. இது போல் தண்ணிகளை நல்லா இருத்துட்டு இந்த பிளேட்டில் சேர்த்து நல்லா நம்ம இதை ஒன்று பாதியாக மசிச்சு விட்டுக்கணும். மத்து இருந்தால் கூட மத்தால் மசிச்சுக்கலாங்க. அரிசி ஊறி இருக்கிறதால ஈஸியாகவே நமக்கு ஒன்று பாதியாக மசிக்க வரும். இப்போ பாருங்க, இது போல் நமக்கு நல்லா ஒன்று பாதியாக உடச்சிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இது கூட அரை லிட்டர் அளவுக்கு பசும்பால் சேர்த்துக்கலாம். பசும்பால் இல்லைன்னா பாக்கெட் பால் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த பாலை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு கொதி வரும் வரை வெயிட் பண்ணலாம். அந்த டைமில் இது போல் குங்குமப்பூலேருந்து ஒரு கம்மி குவான்டிட்டியாக எடுத்து இது போல் ஒரு பேப்பரில் வச்சுக்கலாம். இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதை அப்படியே நம்ம நாலு பகுதியாக மடித்து இது போல் எடுத்துக்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இந்த பேப்பரை இது மேலே வச்சு நல்லா நம்ம இந்த குங்குமப்பூவை சூடு பண்ணிக்கலாம். நல்லா நம்ம முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு ப்ரெஸ்ஸிங் கொடுக்கும்போது நல்லா சூடாயிடுங்க. இப்போ இதை அப்படியே நம்ம வெளியில் எடுத்து குழவிக்கல் அப்படின்னா சப்பாத்தி கட்டியால் நல்லா நம்ம இது போல் உருட்டி தேய்ச்சிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா நமக்கு பொடிசாக இருக்குல்ல. இதை அப்படியே நம்ம பாலில் சேர்க்கும்போது நல்ல ஒரு டக்குன்னு கலர் கிடைக்குது பாருங்கள். நம்ம டைரெக்டாக சேர்த்தோன்னா நமக்கு டக்குன்னு கலர் வராது. அதே போல் கம்மி குவான்டிட்டியாக இருக்கும்போது ரொம்ப கலரும் கிடைக்காது. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ஒரு டார்க் கலராக கிடைச்சிருக்குல்ல. இது இருக்கட்டுங்க. இப்போ கற்கண்டு நம்ம இனிப்புக்காக எடுத்துருக்குறோம். நம்ம இந்த கப்பால் கால் கப்பு அரிசி சேர்த்தோம். அதனால் ஒரு கப்பு அளவுக்கு இந்த கற்கண்டுகளை ஒன்று பாதியாக உடச்சி இது போல் அளந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் கற்கண்டுகளை சேர்த்திங்கன்னா இனிப்பு சுவை கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு பேனில் இந்த கற்கண்டுகளை சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப்பு அளவு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நம்ம முழுமையாக கரைஞ்சி சிரப்பு மாதிரி வரட்டுங்க. நம்ம டைரெக்டாக சேர்த்தோன்னா சீக்கிரமாக கரையாது, அதுக்காக தான். இப்போ இடையில நம்ம பாலில் அரிசி சேர்த்து வேக வச்சோம். அடிப்பிடிக்காத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணுங்க.
இப்போ பார்க்கலாம், நல்லா இந்த கற்கண்டுகள் கரைந்து சிரப்பு பக்குவத்தில் ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பாலில் அரிசியும் சூப்பராக நமக்கு வெந்து வந்திருக்குது. முக்கியமாக இந்த அரிசிகள் நல்லா நமக்கு பாலில் வெந்து வந்திருக்கணும். இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி ரெடி பண்ணி வைத்த இந்த கற்கண்டு சிரப்புகளை இது கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இந்த சிரப்பு திக்காயிடுச்சுன்னா கொஞ்சமாக சூடு பண்ணிக்கோங்க, மறுபடியும் நல்லா நீத்து வந்துடுங்க. சப்போஸ் நீங்கள் நாட்டு சர்க்கரை இது போல் சேர்க்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த சிரப்பு சேர்த்த உடனே மறுபடியும் இது கொஞ்சம் நீத்து வந்திருக்குல்ல, இதை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இப்போ ஆல்ரெடி நம்ம பாலில் குங்குமப்பூ சேர்த்து வச்சோம் இல்லைங்களா, அதை இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த குங்குமப்பூ சொன்னேன்ல, இந்த மெத்தடு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கம்மி குவான்டிட்டி எடுத்தோம், நல்ல ஒரு கலர் கிடச்சிருக்கு. இதே நீங்கள் எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா நம்ம ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பாருங்க, இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் இந்த பாயசம் எடுத்து குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ரொம்ப சர்க்கரை பொங்கல் மாதிரி கெட்டியாயிடுங்க. இப்போ அலங்காரத்துக்காக நம்ம பாதாம் முந்திரி பருப்புகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது மேலே சேர்த்துக்கலாம். இந்த பால் பாயசத்திற்கு நெய்யில் முந்திரி பருப்புலாம் வறுத்து போடணும்னு அவசியம் இல்லைங்க. இது போல் நம்ம டைரெக்டாக சேர்த்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்ல சூப்பராக இருக்குல்ல. இது மேலே இன்னும் கொஞ்சம் அலங்காரத்துக்காக நம்ம பேலன்ஸ் நட்ஸுகளையும் இது போல் தூவி விட்டுக்கலாம். நமக்கு சூப்பரான பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மெதுவடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப்பு உளுந்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துருக்குறோம். பாருங்கள், நல்லா நமக்கு உளுந்து ஊறி வந்திருக்குது. இந்த உளுந்தில் இருக்கிற தண்ணிகளை நல்லா இது போல் வடிச்சிட்டு நம்ம கிரைண்டரில் தான் அரைக்க போகிறோம். அதனால் கிரைண்டரை வாஷ் பண்ணி ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த உளுந்தை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக நீங்கள் இந்த உளுந்தை சேர்க்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு நல்ல மைய அரைப்பட்டு வருங்க. இந்த ஓரங்களில் உளுந்துகள் போய் அண்டாமல் கைகளை விட்டு லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம ஓட விட்டுடலாங்க. எந்த பக்குவத்தில் தண்ணி சேர்க்கணுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்கலாங்க. இது போல் மாவு எடுத்து இது போல் ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா பன்னு போல் அமுங்கணும். இந்த பக்குவத்தில் கைகளை தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு இதை தெளித்து விட்ட மாதிரி இந்த தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கணுங்க. இது அரைப்படும் போது இந்த மாவு நல்லா கெட்டியாக வரும். அந்த பக்குவத்தில் மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம அரைக்கும் போது இந்த மாவு நல்ல உப்பெல்லாம் வருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெதுவடை பொறுத்தவரை மாவு அரைக்கிறது தான் ரொம்ப முக்கியங்க. நீங்கள் தண்ணியை தெளித்து விட்டு நீங்கள் அரைக்கும் போது தான் இது போல் நமக்கு மாவு பக்குவமாக வருங்க. இந்த மாவை இது போல் எடுத்து நம்ம இது போல் போடும்போது தொப்புன்னு பந்து போல் விழணும். அதுதான் கரெக்டான பக்குவம். சப்போஸ் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த போல் மாவை எடுத்து நம்ம ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியில் நீங்கள் போட்டு பாருங்கள். பாருங்கள், மாவு எப்படி மிதக்குதுல்ல, கரையவே கூடாது. இது போல் எடுக்கும் போதும் கைகள்லேயும் மாவு ஒட்டக்கூடாதுங்க. இதுதான் கரெக்டான பக்குவம். மொத்தத்துக்கு இந்த மாவு அரைக்கிறதுக்கு நான் மூணு முறை தண்ணியை தெளித்து விட்ட மாதிரி தான் சேர்த்துக்கிட்டேன். பர்ஃபெக்டாக நமக்கு மாவு அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த மாவுகளை இது போல் ஒரு பவுலில் எல்லாத்தையுமே வழித்து விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாவு கூட ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம் காரத்துக்காக. இது கூடவே சின்ன துண்டு இஞ்சிகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் செரிமான பிரச்சனை வரும் சில பேருக்கு. இது போல் இஞ்சியோடு சேர்த்து இந்த வடையை சாப்பிடும்போது ஈஸியாக டைஜஷன் ஆகுங்க. இது கூடவே அரை கேரட்டை நல்லா பொடிசாக கட் பண்ணி இது போல் சேர்த்துக்கலாங்க. இந்த வடையை நம்ம சாப்பிடும்போது இந்த கேரட்டுகள் இடையில கடிபடும். அது நல்ல ஒரு டேஸ்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கூடவே கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இலைகளையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கேஸ் ப்ராப்ளம்லாம் வராமல் இது பாதுகாத்துக்கும். நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு மட்டும் சேர்க்கும் போது கவனமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது போல் விரல்களால் இந்த மாவுகளை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த அரிசி மாவு சேர்க்கும் போது இந்த வடை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும், எண்ணெய் குடிக்காமல் இருக்குங்க. இப்போ இதை நம்ம விரல்களால் தான் நம்ம அடித்து விடணுங்க, போட்டு பிசையக்கூடாது. இது போல் நம்ம விரல்களால் நல்லா அடித்து விடும்போது இதில் உள்ள ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகி இந்த வடை நல்லா கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுங்க. இப்போ கைகளை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக இது போல் எடுத்து கைகளில் உருட்டும் போது ஒட்டாமல் வரணுங்க. இதை இது போல் போடும்போது டக்குன்னு விழணும். இதுதான் இந்த மெதுவடைக்குரிய மாவரைக்கிற பக்குவங்க. வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரியே கரெக்டாக நீங்கள் இதே பக்குவத்தில் மாவரைக்கும் போது பிகினர்ஸாக இருந்து ட்ரை பண்ணால் கூட பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கும். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க.
இப்போ நம்ம உடனே வடை போடக்கூடாதுங்க. இதை அப்படியே மூடி போட்டு எண்ணெய் சூடாகும் வரை நம்ம இது வெயிட்டிங்கில் விட்டுடலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே மிக்ஸ் ஆகி இந்த வடையை சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ கடாயில் இந்த வடை போட்டு எடுக்கிற அளவுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. வடை மாவு போடுறதுக்கு முன்னாடி பக்கத்தில் நம்ம ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் கைகளை நல்லா நனைச்சிட்டு அப்புறமா இதிலேருந்து கொஞ்சமாக ஒரு சின்ன அளவு ஒரு பால் அளவு எடுத்து மாவை இது போல் உருட்டிக்கணுங்க. தட்டக்கூடாது, நம்ம உருட்டி தான் எடுத்துக்கணும். கட்டை விரலால் லைட்டாக இது போல் நம்ம ஹோல் போடும்போது சூப்பராக நமக்கு வருங்க. இது அப்படியே நம்ம சூடான எண்ணெயில் இது போல் போட்டுக்கலாங்க. நீங்கள் கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு இது போல் மாவு எடுத்து ஹோல் போடும்போது உங்களுக்கு அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு ஹோல் போட வரும். அதே போல் தட்டக்கூடாதுங்க, அப்படியே மாவை உருட்டி இது போல் நம்ம ஹோல் போடணும். உங்கள் வானலுக்கு எவ்வளவு போட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நமக்கு அஞ்சு தான் போட முடியுது. நான் அஞ்சு வடை மட்டும் இது போல் ரெடி பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நீங்கள் உடனே டச் பண்ண வேணாம். அதுவே அழகாக சூடான பிறகு நமக்கு நல்லா தனியாக பிரிஞ்சு வருங்க. நல்லா மேலே எழும்பி சூப்பராக வரும். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு நல்ல உப்பெல்லாம் சூப்பராக கிடச்சிருக்குல்ல. பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இது அப்படியே நம்ம நல்லா இது போல் ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரியலி இந்த வடை நம்ம போட்டு எடுக்கும்போது அப்படி ஒரு வாசனையாக இருக்குங்க. இந்த தமிழ் வருட பிறப்புக்கு இந்த வடையை இதே போல் நீங்களும் செய்து சாமிக்கு படைச்சிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா ரியலி ஃப்ரெண்ட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு பாராட்டும் நிச்சயமாக கொடுப்பாங்கங்க. இப்போ இது போல் இந்த வடையை ஒன்று ஒன்றா நம்ம பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த வடை நல்லா பாதி பக்குவத்தில் வெந்த பிறகு இந்த டைமில் நம்ம இதை அப்படியே நம்ம எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம பண்ண போகிறோம். அதனால் நான் பாதி பக்குவத்தில் எடுத்துக்கிறேங்க. இப்போ மீந்த மாவையும் நம்ம வடை போட்டுக்கலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க டைரெக்டாக போட முடியாது, பயப்படுவாங்க. அவங்களுக்கு இது போல் ஒரு கரண்டியில் கவரை நல்லா ரப்பரால் கட்டிட்டு இந்த கரண்டியில் தண்ணி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதே போல் ஒரு மீடியமான அளவுக்கு மாவை எடுத்து உருட்டி இது போல் வச்சுக்கலாம். நல்லா இது போல் ஷேப் பண்ணிக்கோங்க, அமுக்கக்கூடாது. இப்போ ஒரு விரலால் இது போல் நம்ம லைட்டாக ஓட்டை போட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம சூடான எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பிகினர்ஸாக இருக்கிறவங்க இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா டைரெக்டாக எண்ணெயில் போடுறதுக்கு எண்ணெய் தெரிச்சிடுமோன்னு பயம் இருக்கும். இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குங்க.
இப்போ இதையும் அதே போல் நம்ம முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்லா ஒரு ஆஃப் பாயிலில் வெந்த பிறகு நல்லா இந்த மாதிரி கலர் வந்த பிறகு நம்ம இதை அப்படியே நம்ம கரண்டியால் எடுத்து அதே பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மறுபடியும் இந்த ஆயில்லையே நம்ம பொரித்த வடைகளை இது போல் சேர்த்துக்கலாங்க. இதை மறுபடியும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாங்க. முன்னு பின்னும் பெரட்டி விட்டு பொரிச்சிக்கலாம். இது போல் செய்யும்போது நல்ல ஒரு கிறிஸ்பினஸாக கிடைக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மெத்தட் வேணான்னா நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் பொரிக்கிறீங்கள அப்போவே நீங்கள் நல்லா ஃபுல்லாக வெந்த பிறகு நல்ல ஒரு கோல்டன் கலர் கிடைக்கும். அந்த பக்குவத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதையும் அதே போல் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு நல்ல ஒரு பொன்னிறமாக வருங்க. அந்த பக்குவத்தில் நம்ம இதை அப்படியே கரண்டிகளால் எடுத்துக்கலாங்க. இந்த வடையோட பர்ஃபெக்டான கலர் நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக நமக்கு புசு புசுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்குங்க. இதே போல் நம்ம ரெண்டாவது பேட்சும் பொரித்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடையை இது போல் நம்ம மாற்றும் போது நல்ல கலகலன்னு சத்தம் கேட்கணுங்க. அப்போவே நமக்கு தெரியும் இந்த வடை நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்குன்னு. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக கிடச்சிருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் தேங்காய் சட்னி, அப்படி இல்லைன்னா மல்லாட்டை சட்னி வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவில் கொடுத்துருக்கிற மாதிரி சின்ன சின்ன டிப்ஸுகள் மாவு அரைக்கிறதுலேருந்து நம்ம வடை போடுற வரைக்கும் இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணும்போது பிகினஸாக இருந்தாலும் பர்ஃபெக்டான முறையில் உங்களுக்கு இந்த மெதுவடை வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தமிழ் வருட பிறப்பிற்கு பர்ஃபெக்டான மெதுவடையும் அருமையான பால் பாயசமும் செய்து சாப்பிட்டு ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் இது போல் வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி செய்து பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.